ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ரொம்ப நாளாகவே சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட கேட்ட மோஸ்ட் ரெக்வஸ்டட் ரெசிபின்னு சொல்லலாம். அரிசி வடகம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மெத்தட் அரிசி வடகத்துக்கு நம்ம ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு கை வலிக்க கூழ் காய்ச்ச வேண்டியதில்லை. அதே நேரத்தில் வெயிலில் போய் நின்று பிழிஞ்சிக்கிட்டு இருக்கவும் வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதை ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பச்சரிசி, புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி, எந்த அரிசி வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. ஊறின அரிசியை கையில் எடுத்து இந்த மாதிரி நச்சு பார்த்திங்கன்னா அரிசி நல்லா உடையணும், அந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த அரிசி எல்லாத்தையும் ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவோட பக்குவம் இந்த பதத்துக்கு இருக்கணும். ஸோ இந்த கரண்டியோட பின்னாடி பக்கத்துக்கு அதை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கோடு போட்டிங்கன்னா கோடு நல்லா தெளிவாக விழுகணும். அந்த பக்குவத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சாறு காஞ்ச மிளகாயை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் மாவோட மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நிறைய உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு மூணு மணி நேரத்துக்கு இந்த மாவை அப்படியே விட்டுருங்க. நம்ம அரைச்ச உடனேயே அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி பொங்க வச்சு யூஸ் பண்ணும்போது வடகம் ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும் சாஃப்டாக இருக்கும் அண்ட் நல்ல மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு குழியான சட்டி எடுத்துக்கோங்க. அது மேலே ஒரு துணி விரிச்சிக்கோங்க. அதை நல்லா டைட்டாக ஒரு ரிப்பன் வச்சு கெட்டிக்கிடலாம். அரிசி வடகத்தை இது மேலே ஊற்றி தான் நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். எக்ஸஸாக கீழே தொங்கிட்டு இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா சூடானதும் ஒரு கரண்டி நிறைய மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. இது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வெந்துடும். ஸோ பாருங்கள், வெந்துருச்சுன்னா அதுவே அப்படியே எலும்பிக்கிட்டு வரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியதில்லை. ஸோ ரொம்ப ஈஸியாக அப்படியே எடுக்காது. வெந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக எடுக்க வந்துடும்.
பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ஊற்றி ஊற்றி எடுத்துடலாம். ஸோ இதே போலயே எல்லா மாவையும் நல்ல மெல்லிசாக ஊற்றி வேக வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஈஸியாக எடுக்க வருது. இது செய்கிறதுக்கு ரொம்ப சிரமமாலாம் இருக்காது, ரொம்ப நேரமும் ஆகாது. ரொம்ப ஈஸியாக ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அண்ட் ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டால் இதை காய வச்சு நம்ம பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். பாருங்கள், நான் ஒரே ஒரு கப் அரிசி தான் போட்டேன். இதில் எந்த அளவுக்கு எனக்கு வடகம் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த ஒரு கப் அரிசியிலேயே நம்ம நூறு வடகத்துக்கு மேலே செய்யலாம். இப்போ இதை வீட்டில் அப்படியே ஃபேனுக்கு கீழேயே காய வைக்கலாம். அல்லது உங்களுக்கு மொட்டை மாடி இருந்துச்சுன்னா நீங்கள் வெயில்லையும் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை ஈரம் இல்லாத ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை பொரித்து பார்க்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு வடகத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ரொம்ப சுத்தமாக சூப்பராக அரிசி வடகம் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரியே நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் எடுத்து எடுத்து ஃப்ரை பண்ணிக்கிறலாம். இதை நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா கூட ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாது. ஸோ வீட்டில் குழந்தைங்க கேட்கும்போது கூட டக்குன்னு எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். கடையில் வாங்குகிற அப்பளங்கள்லாம் உப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக செஞ்சுருக்காங்கன்னு தெரியாது. அதெல்லாம் சாப்பிடும்போது ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதில்லை. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் தைரியமாக குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். பாருங்கள், நிறையா இங்கே நான் பொரித்து வச்சுருக்கேன். இது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.